Welcome to RESTART TNPSC ACADEMY. நம்ம சேனலில் இன்றைய தினம் 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் 1ல் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளுக்கு shortcut வந்து பார்க்க போகிறோம். இப்போ shortcut வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக எல்லா லைனுக்குமே நம்ம வந்து shortcut வச்சு படிக்கக்கூடாது, அது பயன் தராது. இப்போ இன்றைக்கி வேணால் படிக்கிறதுக்கு எல்லா லைனுக்கும் ஞாபகம் இருக்குங்க. நம்ம 6லேருந்து 12 வரை old book, new book, syllabus wise படிச்சுட்டு எக்ஸாமுக்கு போனால் தான் தமிழில் 95 அப்படிங்கிறது சாத்தியம். ஓகேவா? நம்ம அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு புரிதல் அடிப்படையில் ஃபஸ்ட்டு தமிழை படித்து முடிக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்ததையும் தயவு செஞ்சு shortcut வீடியோலாம் பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு புரிதல் அடிப்படையில் தமிழை படித்து முடிங்க. அட்டை டு அட்டை படிக்கணும். அட்டை டு அட்டை என்ன செய்யணும், படிக்கணும் ஒரு தடவை. அதுக்கடுத்து என்ன செய்யணும், நீங்கள் வந்து அண்டர்லைன் பண்ணிடணும். முக்கியமான பாயிண்ட்ஸை அண்டர்லைன் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய கஷ்டமான பகுதிகளுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து shortcut தேடி போகணுமே தவிர தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் shortcut தேடி போகாதீங்க. மைண்டில் நிற்காத ஒரு சில இதுகளுக்கு மட்டும்தான் நம்ம வந்து shortcut பார்க்கணும். நான் வந்து அப்படி தான் படித்தேன். அப்படி படித்ததுனால தான் இந்த குரூப் 4 எக்ஸாமில் என்னால் 95 மார்க் வாங்க முடியுது. பாடல் லைன் முதற்கொண்டு நான் ஒரு தடவை திருப்பி திருப்பி படிச்சுட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு தமிழில் 95 வாங்குறதுக்கு கட்டாயம் நம்மளுடைய சேனல் வந்து பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி இயல் 1ல் நம்ம எல்லாரும் கஷ்டமான உணரக்கூடிய பகுதி 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் சொற்கள் வந்து படிக்கும்போது நம்மளுக்கு வந்து குழப்பம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து எளிமையாக வந்து shortcut பார்ப்போம். இதில் பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம shortcut வைக்கலாம். அந்த தமிழ் எண்கள் வந்து அப்படியே படிக்க முடியாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம், கடுகு உளுந்து ஞனச்சு சமைச்சு ருசிச்சு சாப்பிடவா என்று அம்மா கூப்பிட்டால் கடலை உருண்டை. ஓகேவா? இது இந்த எண்களுக்கு shortcut நோட் படிக்க திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். கடுகு உளுந்து ஞனச்சு சமைச்சு ருசிச்சு சாப்பிடவா என்று அம்மா கூப்பிட்டால் கடலை உருண்டை. ஓகேவா? அந்தந்த இதை வந்து அப்படியே பக்கத்தில் எழுதி வச்சுருங்க. ஒரு தடவை எழுதி வச்சிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப படிக்கும்போது பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கடுத்து பாருங்கள், 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் சொற்களுக்கு நான் எப்படி shortcut வச்சு படித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் ஃபஸ்ட்டு நல்லா பாருங்கள். வேறு கலர் கொஞ்சம் மாற்றி எடுத்துகிறேன் பாருங்க. இந்த இடத்துல பாருங்கள், பாம்பு, முதலை. இந்த பாருங்கள், பாம்பு, முதலை. அதுக்கடுத்து குறுந்தொகையில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, மீன். அதுக்கடுத்து செய். இந்த 4 தான் குறுந்தொகையில் இருக்கக்கூடியது. எது? பாம்பு, முதலை, மீன், செய். இது மூணுமே நல்லா மூணுமே பாருங்கள், நீரில் வாழக்கூடியது. என் பாம்புமே நீரில் கிடக்கும். ஸோ பாம்பு, முதலை, மீன், இந்த மூணுக்கும் இந்த குறுந்தொகை அப்படின்னா, இந்த குறுந்தொகைனா ஒரு சின்ன தொகை. இந்த தொகையை வச்சு ஒரு பண்ணை செய்யணும், ஒரு பண்ணை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. பாம்பு, முதலை, மீன், இது மூணுமே, இந்த மூணுக்கும் என்ன தொகை, குறுந்தொகை. இது மூணுமே என்னது, குறுந்தொகை. இந்த குறுந்தொகையை வச்சு இந்த மூணுக்கும் ஒரு பண்ணை செய். ஓகேவா? அப்போ ஈஸியாக நம்ம குறுந்தொகையை இதில் இருந்து எலிமினேட் பண்ணியாச்சு. திரும்ப சொல்லுங்கள், பாம்பு, முதலை, மீன், இந்த மூணுக்கும் குறுந்தொகையை வச்சு ஒரு பண்ணை செய்யணும். மீன் பண்ணை, முதலை பண்ணை, பாம்பு பண்ணை அப்படிங்கிற இந்த மூணுக்கும் பண்ணை செய்யணும் குறுந்தொகையை வச்சு. அவ்வளோதாங்க. பாம்பு, முதலை, மீன் செய் குறுந்தொகை. இதில் என்னங்க கஷ்டம் இருக்குது? அதை முடிச்சிட்டோமா? அதுக்கடுத்து வாங்க, இப்போ குறுந்தொகை எல்லாமே முடிச்சாச்சு. அதுக்கடுத்து திருக்குறளுக்கு வாங்களேன். இப்போ திருக்குறள் பாருங்கள், அரசு. திருக்குறள் தான் நம்ம தமிழ் இலக்கியங்கள் எல்லாத்துக்குமே அரசு அப்படின்னு ஃபிட் பண்ணிடுங்க. திருக்குறள் தான் தமிழ் இலக்கியங்கள் எல்லாத்துக்குமே அரசு. ஓகேவா? திருக்குறள் அரசு, அன்பு, உயிர், மகிழ்ச்சி. அந்த மருந்து வேளாண்மை அப்படிங்கிற திருக்குறளை நீங்கள் வந்து அதோடு நான் சேர்த்து வந்து உங்களுக்கு shortcut சொல்கிறேன். திருக்குறள்னால் அரசு, எல்லாத்துக்கும் அரசு யார்? திருக்குறள். அன்பு, உயிர், மகிழ்ச்சி, இந்த மூணுமே என்னது? திருக்குறள். அன்பு அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை இல்லையா? ஒரு உயிர் வாழ்கிறதுக்கு அன்பு, மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான மூன்று வார்த்தைகள் எதில் கண்டிப்பாக என்ன செய்யும் நம்மளுக்கு திருக்குறளில் இருந்தே ஆகும். ஒரு உயிர், அன்பா, மகிழ்ச்சி அப்படிங்கிறது திருக்குறளில் கட்டாயம் இடம்பெற்றிருக்கும். ஏன்னா அது எல்லாத்துக்கும் அரசு இல்லையா? அந்த அரசில் அன்பு, உயிர், மகிழ்ச்சி. இதுக்குன்னு போயிட்டு நீங்கள் வேறு மாதிரி shortcut லாம் தனியாக எழுதக்கூடாது. அதில் இருக்கிறத வச்சே நம்ம ரிலேட் பண்ணிடணும். அப்போ திருக்குறளில் என்ன இருக்கும்? திருக்குறளில் கட்டாயம் மகிழ்ச்சி, அன்பு, உயிர் அப்படிங்கிற வார்த்தைகள் கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சிடறோம். திருக்குறள் தான் எல்லாருக்கும் அரசு. அந்த திருக்குறளில் அன்பு, உயிர், மகிழ்ச்சி இது மூணுமே பாருங்க முக்கியமான வார்த்தைகள். அன்பு, மகிழ்ச்சி ரெண்டும் ரிலேட்டடான வார்த்தைகள், ப்ளஸ் உயிர், இந்த மூணுமே வந்து திருக்குறளில் இருக்கும். அதுக்கடுத்து மருந்து பாருங்களேன், திருக்குறள் வந்திருக்கா? திருக்குறள் மருந்து. மருந்து எப்படி கொடுப்போம்? வாயில் போட்டு முழுங்குவோமா? அப்படியே விழுங்கிருவோமா? எங்கே கொடுப்போம்? வாய்க்கு உள்ளக்க போடுவோமா? அப்போ அகம். அகம்னா என்னது? உள்ளக்க. புறம்னா வந்து வெளியே. அப்போ மருந்தை அப்படி உள்ளக்க போட்டு முழுங்குனா அகநானூறு இல்லையா? அப்போ அகம். அப்புறம் மருந்து. அதுக்கடுத்து திருக்குறள்னா என்ன சொல்லியிருக்கோம்? கிறுகிறுன்னு வர்ற மாதிரி வச்சுக்கணும். திருக்குறள் திரு கிரு கிறுகிறு. அப்போ மாத்திரை போடலைன்னா என்ன ஆகும் நம்மளுக்கு? கிறுகிறுன்னு சுத்துமா? கிறுகிறுன்னு சுத்தும். அப்போ மருந்து அகம், அகத்துக்கு போடலைன்னா திருக்குறள் கிறுகிறுன்னு சுத்தும். அப்படி மாதிரி இப்போ திருக்குறள் முடிஞ்சா அதுக்கடுத்து இங்கே வாங்க. ஃபஸ்ட்டு வேளாண்மை. வேளாண்மை திருக்குறள். இப்போ வேளாண்மைனா என்ன? வேலன். வேலன்னு ஒரு பையன் இருக்கிறான். அவன் வந்து என்ன பண்ணுறான்? களியாக தான் சாப்பிடுவானான். அவனுக்கு வந்து கொஞ்சம் வசதி கம்மின்னு வைங்களேன். களி களியாக கிண்டி கிண்டி சாப்பிட்றான். ஃப்ரூட்ஸு சாப்பிடல, நட்ஸு சாப்பிடல, காய்கறிகள்லாம் சாப்பிட்லனா அப்போ அவனுக்கு என்ன வரும்? கிறுகிறுன்னு வருமா? அப்போ கிறுகிறுன்னு வரும். அப்போ வேளாண்மை, வேலன் வெறும் களியாக சாப்பிட்றான், அதனால் கிறுகிறுன்னு வரும். அதுக்கடுத்து எதை பாருங்கள், இங்கே உழவரை பாருங்களேன். வேளாண்மை, உழவர் ரெண்டுமே வந்து எனக்கும் கன்ஃபியூஸ் ஆகும், உங்களுக்கும் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அந்த ரெண்டு வார்த்தைகளை படிக்கும்போது உஷாராக இருக்கணும். உழவர்னா நல்லவர், நற்றிணைனாவே பொதுவாக நீங்கள் நல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட ரிலேட் பண்ணி படிக்க பழகுங்க. இப்போ குறுந்தொகைனா எப்படி ஒரு கொஞ்சம் தொகை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறோமோ, அதே மாதிரி நற்றிணைனா நல்ல அப்படின்னு வைங்க, திருக்குறள்னா கிறுகிறு அப்படிங்கிற மாதிரி வைங்க. அதே மாதிரி இந்த தொல்காப்பியத்துக்கு வந்து படிக்கும்போது நான் எப்படி shortcut வைப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொல்காப்பியத்துக்கு 3 வைப்பேங்க. தொல்காப்பியம்னா தொன்மைன்னு வைப்பேன், ஏன்னா தொன்மையான நூல் இல்லையா, தொன்னுன்னு வைப்போம். காப்பியத்தில் இருக்கக்கூடிய காப்பியே வைப்பேன். அப்புறம் தொன்மை காப்பி வைக்கலாம். அதுக்கப்புறம் கிழவி, கிழவி வந்து பழமையானவங்க தானையா இல்லையா, அதனால் தொன்மையோடு ரிலேட் பண்ணலாம், கிழவியோடு ரிலேட் பண்ணலாம், காப்பியோடு ரிலேட் பண்ணலாம். இந்த மூணோடையும் தொல்காப்பியத்தை ரிலேட் பண்ணி shortcut வச்சிங்கன்னா தொல்காப்பியம் ரிலேட்டடாக வரக்கூடிய எல்லாத்தையும் இந்த மூணுக்குள்ளே நம்ம கொண்டுட்டு வந்துடணும். அப்போ தான் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் ஒவ்வொரு shortcut வைக்கும்போது shortcut ஐயே நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி ஆயிரும். shortcut வந்து இப்படி வைக்கணும். இப்போ நற்றிணைனா நல்லதிணை அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்போ நற்றிணைனா 9 அடி சிற்றல்ல இருக்கும், 12 அடி பேரல்ல இருக்கும். இந்த 9 அப்படிங்கிறது ஒரு நல்ல நம்பர் இல்லையா, தெய்வங்களுக்கெல்லாம் பயன்படக்கூடிய நம்பர். அப்போ நற்றிணைனாவே 9, அது நல்ல. உழவர்னா யார்? நல்லவர். அதுக்கடுத்து பாருங்கள், வேளாண்மை, வேலன் பார்த்துட்டோம், களியாக சாப்பிடுவான். அவனும் வந்து உழவு தொழில் பண்ணுறவன் தான், களியாக சாப்பிடுவான், அவனுக்கு கிருகிருன்னு சுற்றுவான். ஆனால் உழவர்னா நல்லவர். பாம்பு பார்த்துட்டோம். அதுக்கடுத்து வெள்ளம் பாருங்களேன். வெள்ளம் வந்தால் பதிற்று பத்து. வெள்ளம் வந்தால் எப்படி இருக்கும்? அப்படியே பகீர்னு இருக்குமா? வெள்ளம் வந்துருச்சு, நம்ம ஒரு இடத்துல இருக்கிற அப்படியே பகீர்னு ஆயிரும் இல்லையா? அப்போ வெள்ளம் வந்தால் பதிற்று பத்து. அதுக்கடுத்து முதலே பார்த்துட்டோம். கோடை, கோடையில் என்னது? அகநானூறு. கோடை சீசனில் என்ன பண்ணக்கூடாது? வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அகம், அகம்னா என்னது? உள்ளே, புறம்னா வெளியே. அப்போ அகநானூறு, அகம், வீட்டுக்கு உள்ளக்கேயே இருக்கணும் கோடை காலத்தில். அதுக்கடுத்து உலகம் அப்படின்னு பாருங்கள். அதுக்கடுத்து இப்போ பாருங்கள், தொல்காப்பியத்தை கவனிங்களேன். இப்போ தொல்காப்பியம் வந்து நிறைய இடத்துல இப்போ எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். இப்போ நம்மளுக்கு மிச்சம் இருக்கக்கூடிய ரிமைனிங் ஒன்று வந்து தொல்காப்பியம். இங்கே இந்த இடத்துல பெரும்பாணாற்றுப்படை இருக்குது பாருங்கள். பார் பார் பெரும் பானையை பார், பார் பெரும் பானையை பார். ஓகேவா? இப்போ தொல்காப்பியத்துக்கு மட்டும் தனியாக இந்த உலகத்தில் இங்கேருந்து இந்த பாருங்கள், தொல்காப்பியம் மட்டும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊரில் அன்பா ஒரு உயிர் வந்து அன்பா மகிழ்ச்சியாக புகழோட வாழணும்னா என்ன செய்யணும்? செல் செல் ஒளி முடி. அவன் கதையை செல் ஒளி முடி அப்படிங்கிற மாதிரி. யாரை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு வைங்களேன், தொல்காப்பிய கிளவி. தொல்காப்பியம்னா என்ன சொன்னேன்? கிளவி, தொன்மை, காப்பி மூணோட ரிலேட் பண்ண சொன்னோன்னா, அப்போ தொல்காப்பிய கிளவிய ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வைக்கணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், திரும்ப இங்கேருந்து பாருங்கள். இந்த உலகத்தில், இந்த உள்ள ஒரு ஊரில், அந்த உலகத்தில் அந்த ஊரில் உள்ள ஒரு உயிர், இந்த உயிர் வந்து அன்பா மகிழ்ச்சியாக வாழணும்னா நான் சொல்கிறத நீ செய். செல் ஒளி முடி ஒளி, அந்த தொல்காப்பிய கிளவியை ஒளிச்சிரு, முடிச்சிரு, கதையை முடிச்சிரு, அந்த மாதிரி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சு, அவ்வளோதான். இப்போ ஈஸியாக எப்படி கேட்டாலும் அடிக்கலாமா பாருங்கள். ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன். வேளாண்மை, வேளாண்மை பார்க்குற ஒருத்தர் வேலன் அப்படிங்கிறவன் களி சாப்பிட்றான், அவனுக்கு கிறுகிறுப்பு வருது. உழவர்னா நல்லவர். பாம்பு, பாம்பு, முதலை, மீன், செய், குறுந்தொகையை வைத்து பண்ணை செய், அவ்வளோதான். வெள்ளம் வந்தால் பகீர்னு இருக்கும். முதலை எல்லாம் குறுந்தொகையை வச்சு பண்ணை செஞ்சிடணுமா, பாம்புக்கும் முதலைக்கும் மீனுக்கும். கோடை, கோடை வெயிலில் அகம், வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், புறத்தே போகக்கூடாது. தொல்காப்பியம், தொல்காப்பியம்னா என்னது? தொல்காப்பிய கிளவியை நம்ம வந்து ஒழிக்க போகிறோம். அந்த உலகத்தில், இந்த ஊரில், உலகத்தில் ஊரில் ஒரு உரி மகிழ்ச்சியாக அன்பாக வாழணும் அப்படின்னா செல் ஒளி முடி அப்படிங்கிற மாதிரி வச்சிடணும். அதுக்கடுத்து பாருங்கள், மருந்து, மருந்து இங்கே கொடுப்போம், அகம் உள்ளக்க கொடுப்போம், போட லேட்டானால் கிறுகிறுன்னு வரும். ஊர், ஊர் என்பது தொல்காப்பியத்தில் வந்துடுது. அன்பு தொல்காப்பியத்தில் வந்துடுது. அதே மாதிரி திருக்குறளில் பார்த்தீங்கன்னா மருந்து இப்போ சாப்பிட்லைன்னா கிறுகிறுன்னு வரும், களி சாப்பிட்டா கிறுகிறுன்னு வரும். அரசு திருக்குறள். இன்னும் ஒரு 3 என்ன பண்ணுன்னா அன்பு, மகிழ்ச்சி, உயிர், அது மட்டும் திருக்குறளில் வருதுன்னு வச்சுக்கணும். மீன், மீன்னா என்னது பார்த்துட்டோம். புகழ்னா உயிர் வந்து புகழோடு வாழணும், ஓகேவா? அரசு, செய், செல், பார், பெரும்பானையை பார், ஒளி, முடி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடையில இடையில இருக்கிற கற்பியல், களவியல், கிளையியல் அதையெல்லாம் மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. பைத்தியம் முடிச்சு டிஎன்பிஎஸ்சியை விட்டே வெளியே ஓடிடுவீங்க. இப்படி தான் படிக்கணும். தேவையான டேட்டாவுக்கு மட்டும் shortcut வச்சுக்கணும். இப்போ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து வாங்க, இந்த கனவு பழுத்ததில் சில shortcut, நல்ல shortcut இருக்குது, சொல்லித்தரேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், தொல்காப்பியம் என்ன, இந்த கருத்தை என்ன சொல்லுது? அது இல்லை. கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் அப்படிங்கிற அறிவியல் செய்தி எது எதில் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கணும் கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி இந்த இடத்துல பாருங்கள், முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை. இந்த ஆறையும் அப்படியே ஈஸியாக 5 இருக்குது, 5க்கும் ஈஸியாக சொல்லித்தரேன் பாருங்கள். முல்லைப்பாட்டு முள் குத்திருச்சு, பரிபாடல் முள் குத்திருச்சு நான் பறித்தேன், அப்படியே முள்ளை பறிக்கிறேன், அப்படியே முள்ளை அப்படியே காலில் இருந்து பறித்ததையும் ஒரு கிறுகிறுப்பு மாதிரி வருது, அதான் திருக்குறள். திருக்குறள்னால் கிறுகிறுப்பு மாதிரி வருது. கார் 40ஓட மயங்கி விழுந்திருக்காங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, கார் பிடிச்சி என்ன பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. திருப்பாவை பாவம், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிட்டாங்களா, பாவம் சும்மா தான் நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க, முள்ளு குத்திருக்கு, பறிச்சிருக்காங்க, அப்படியே கிறுகிறுப்புன்னு வந்துடுச்சுன்னா அதோட காரை கொடுத்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ பாவைனா திருப்பாவை, பாவம் இல்லையா, அவங்க சும்மா போனவங்க தானே அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இது இந்த 5 இதை கொடுத்துட்டு எலிமினேட் பண்ண சொல்லிடலாம். இந்த செய்திகளை வந்து எந்தெந்த இலக்கியங்கள் அறிவியல் செய்தி குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொன்னால் ஈஸியாக டக்குன்னு முள்ளு குத்துச்சு, பறித்தேன், கிறுகிறுன்னு வந்துச்சு, காரை பிடிச்சி கூட்டி போயிட்டாங்க, ஐயோ பாவம், அவ்வளோதான் முடிஞ்சுங்க. அதுக்கடுத்து பாருங்கள், நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலில். தொல்காப்பியம்னா நம்ம என்ன வச்சுருக்கோம்? காப்பியும் வச்சுக்கலாம், தொன்மையும் வச்சுக்கலாம், கிளவி வச்சுக்கலாம் இல்லையா? காப்பினா சர்க்கரை சேர்க்கணும், பால் சேர்க்கணும், அப்புறம் என்ன பண்ணணும்? காப்பி தூள் போடணும் இல்லையா? ஏதாவது போடணும். அப்போ எல்லாம் கலந்த கலவை, நிலம் தீ நீர் வீசி வசும்போடு ஐந்தும் கலந்த கலவை அப்படின்னா தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி. இதில் வந்து கடல் நூர் முகந்த. அப்போ இப்போ நம்ம வந்து கடலுக்கு போய் குளிச்சுட்டு வர்றோம் அப்படின்னா அது எந்த செய்தியை சொல்லப்படுது? அதாவது சாரி, கடலுக்கு போய் shortcut டுக்கு சொல்ல வரேன், ஃபஸ்ட்டு இதை ரீட் பண்ணிடுறேன். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் 40. இப்போ கடல் நீர், கடலுக்கு போகிறோம், கடலுக்கு போய் விளையாண்டுட்டு நம்ம வர்றோம். அப்போ வந்தால் என்னாகும்? கடலுக்கு விளையாட போயிட்டு காரில் வந்து ஏறுங்களேன், கார் நார், கார் அந்த கடல் மண்ணோடு வந்து அப்படியே ஈரமாக வந்து விளையாண்டுட்டு வந்து ஏறினோம்னா கார் நாறி போயிடும், சீட்டெல்லாம் தண்ணியாக இருக்கும், கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணாக இருக்கும். காலையில் கார் அப்படியே ஓப்பன் பண்ணி திறந்தோம்னு வைங்க, பயங்கர கப்பாக இருக்கும். அதான் கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அப்படின்னா என்னது? கார் நார், கார் வந்து நாரிரும், கடல் நீரை போய் முகந்துட்டு விளையாண்டுட்டு வந்தோம் அப்படின்னா. நெடுவல் ஊசி வசி பரந்த வடு. நெடுவல் ஊசி, இப்போ வந்து இதில் வந்து எதை எடுத்துக்கணும் நம்ம shortcut டாக? ஊசி தான் நம்மளுக்கு. அப்போ ஊசி போட்டால் என்ன பண்ணுவாங்க? பதிற்று பத்து, நம்ம தொழிலை கொஞ்சம் இப்படி பதிச்சு தானே இறக்குவாங்க, கொஞ்சம் பதிக்கணும், நம்ம தொழி மேலே பதிக்கணும். அப்போ ஊசி பதி. அப்போ கோட்சுரா எருந்தனை சுருங்கிய நரம்பு. நரம்பு அப்படின்னா என்னது? நற்றிணை. ந ந நரம்பு நற்றிணை, ஓகேவா? ந ந அங்கே ஊசி பதிக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து குழப்பக்கூடிய இடம். இந்த இடத்த மட்டும்தான் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிக்கணும், எல்லாத்துக்கும் shortcut வைக்கக்கூடாது, ஓகேவா? கடல் நீர் பார்த்தாச்சு, மயக்கம் வந்து பார்த்தாச்சு. அதுக்கடுத்து இதெல்லாம் வந்து முக்கியமான லைன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நல்லாவே படிச்சுக்கணும். நான் shortcut மட்டும் கன்ஃபியூஸ் ஆகிற ஏரியாவுக்கு மட்டும் ஈஸியான shortcut வந்து சொல்கிறேன். ஔவையார் பற்றி சொல்லியிருப்பாங்க, அதனால ஆழ அமுக்கி முகக்கினம் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி. என்னதான் திரவ பொருட்களை வந்து அழுத்தினாலும் அதை வந்து சுருக்க முடியாது அப்படிங்கிற அறிவியல் செய்தி அதுவும் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கவனிங்க, இதெல்லாம் மனப்பாடம் பண்ணக்கூடாது. இப்போ கரும்பு நாணல், கரும்பு நம்ம சாப்பிட்ருக்கோம் இல்லையா? அப்போ வீட்டிலலாம் வாங்கிட்டு வந்து பொங்கல் அன்னைக்கு இப்போ சாத்தி வைப்போம். இப்படி தோகை எப்படி இருக்கும் பாருங்கள், இப்படி பெருசாக இருக்கும் தானே. அப்போ இப்படி தோகை, அந்த தோகை எப்படி இருக்கும்? மயில் தோகை மாதிரி இருக்குமா? அது ரிலேட்டடாக அப்போ பெருசாக இருந்துச்சுன்னா அது வந்து தோகை. தென்னை பனை ஓலை, அது அந்த ஓலைப்பாய் இதெல்லாம் அதில் தானே முடையிறோம். அப்போ இது கமுகு கூந்தல், கூந்தல் வந்து எப்படி இருக்கும்? கமகமன்னு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன அதோடு ரிலேட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக குழப்புறதுக்கு மட்டும். வந்து அருகு கோரை அப்படின்னா புல், அது வந்து நம்மளுக்கு தெரியும், தரையோடு இருக்கக்கூடியது புல். நெல் வரகு அப்படின்னா நெல்லுக்கு வந்து என்னது? தாள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத தனியாக கொஞ்சம் நோட் பண்ணி வச்சிடணும். நெல் தாள். ஓகேவா? அதுக்கடுத்து பாருங்கள், மல்லித்தழை. நம்ம வந்து சாப்பாட்டுக்கு சேர்க்குறதுல அந்த மல்லித்தழை, தளிர் சின்ன சின்ன தளிர் மாதிரி தானே இருக்குது. அப்போ மல்லித்தழை. ஆலரசு மாப்பலா வாழை, அதுகளுக்கெல்லாம் என்ன இருக்கும்? இலை. இது வந்து கீரை, அருகு குறை புல், நெல்லுக்கு தாள், மல்லித்தழை. சப்பாத்தி கள்ளி தாழை மடல். இப்போ சப்பாத்தி கள்ளி இதெல்லாம் எப்படி இருக்கும்? இந்த இப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? ஒரு இந்த ஷேப்பில் இருக்கும் ஒரு மாதிரி சப்பாத்தி கள்ளிலாம். ஸோ அப்போ அது வந்து எப்படி மடல், அந்த ஷேப்பில் இருக்கிறது வந்து மடல் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி தான் தாழை, சப்பாத்தி கள்ளி, சப்பாத்தி போட்டு தாழை ஒரு நல்ல மடல், இந்த மடல்னால் இப்படி பிளேட் மாதிரி இருக்கும், மடல் அப்படின்னு வச்சுக்கோங்க. கரும்பு நாணல் தோகை, பனை தென்னை ஓலை, கமுகு கூந்தல். இந்த மாதிரி ஈஸியாக கொஞ்சம் படிச்சிங்க அப்படின்னா வைக்க வேண்டிய இடத்துல shortcut வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். இப்படி கொடுக்குறது உங்களுக்கு வந்து நல்லா இருக்கா, இல்லை தேவையான பாயிண்ட்ஸ் எல்லாம் எது எது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிறுத்தி சொன்னால் நல்லா இருக்கா? கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க. அதனால் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.